Hello friends, welcome to MahaRathan Times. என்னங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. வீடு எப்படி நீட்டாக மெயின்டைன் பண்ணுறது, எப்படி வந்து வேலையை வந்து ஈஸியாக முடிக்கிறது, வீட்டை நீட்டாக மெயின்டைன் பண்ணால் எந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது என்னோடய அனுபவத்தில் நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் தாங்க நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவருக்கு தான் ஃபஸ்ட்டு குட் மார்னிங் பண்ணுவேன். காலையில் எந்திரிச்ச உடனே யார் முகத்தில் முழிப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை புலி தான். அவர் தான் வந்து வாசல்லையே வெயிட் பண்ணிகிட்ருப்பார். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவனை தான் பார்த்துட்டு அவனுக்கு முதல்ல பால் ஊற்றிட்டான் அப்படின்னா அவன் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுவான். அதுக்கப்புறம் கீழே போயிட்டு வாசல் பெருக்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி ரெசிபி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய் பொரியல், கேரட் பொரியல் பண்ண போகிறேன். ரெண்டு பொரியல், பச்சை பயிறு ஊற வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து ஒரு கிரேவி மாதிரி பண்ண போகிறேன். இப்போ சம்மர் டைமுங்கிறதுனால எதுலேயுமே ஸ்பைசஸ் எல்லாம் அதிகம் சேர்த்துக்கிறதே கிடையாதுங்க. சும்மா தாளிப்பு மட்டும் போடுறது, அதுக்கப்புறம் வந்து உப்பு, மிளகாய் பொடி இதெல்லாம் மட்டும் கம்மியாகவே போடுறது. ஏன்னா குழந்தைங்களுக்கு இந்த வெயிலில் வந்து ரொம்ப வந்து முடியாது அப்படிங்கிறதுனால காரம் ஆல்ரெடி ரொம்ப கம்மியாக தான் போடுவேனே. இப்போ இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். நைட்டு வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் முடி கொட்டுற தொல்லை இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சிலதெல்லாம் வந்து லைட்டாக ஒரு ஒயிட் ஹேர் ஒன்று இருந்தது. சரி ஓகே, நம்ம இதுக்கு மேலே சோம்பேறித்தனப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம அதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 2 நாள் கழித்து சூப்பராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வந்த உடனே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், இந்த நைட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி டீப் க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரியெல்லாம் கிடையாது. பட் எப்போவுமே ஓரளவுக்கு நீட்டாக வச்சுப்பேன், அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவேன். டீப் க்ளீன் எப்போ பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பப்போ டைம் கிடைக்கிறப்பெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறது, இதுதான் என்னோடது. அதே போல் தினமுமே 2 முறையாச்சும் கிச்சனை வந்து தொடச்சி விட்டுருவேன். அப்போ தான் வந்து நம்ம பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், சமைக்கிறதுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கிச்சனுக்கு வந்த உடனே ஃபுல்லாக கவுண்டர் டாப் மேலே இருந்த பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து சிங்க்கில் போட்டாச்சு வழிச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக கவுண்டர் டாப்பை கொஞ்சம் காலின் போட்டு நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டு கேஸையும் ஃபுல்லாக ஒரு முறை நீட்டாக தொடச்சிட்டேன். லிக்விட் வச்சு தொடச்சிட்டு வால் டைல்ஸையும் வந்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் சமைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு சமைக்கிற இடத்த சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னாவே பாதி டென்ஷன் கம்மியான மாதிரி. ஸோ அதனால் நான் அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கேஸ் பற்ற வச்சுருவேன். ரெண்டு பக்கம் ரெண்டு கடாய் வச்சாச்சு. நடுவில் கொஞ்சம் கேப் இருக்குது. பச்சை பயிர் போடலான்னு பார்த்தா குக்கர் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டாச்சு.
இப்போ ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இந்த பக்கம் எண்ணெய் விட்டால் அந்த பக்கமும் எண்ணெய் விடுறது, இந்த பக்கம் எண்ணெய் போடுறேனோ அது எல்லாத்தையும் அந்த பக்கமும் போட்டுருவேன். அப்படியே வந்து கேரட் பொரியல், புடலங்காய் பொரியல் ரெண்டும் ரெடி ஆகிட்டுருக்கு. கிச்சனில் வந்து கொஞ்சம் பாத்திரம்லாம் போட்டிருக்கு இல்லைங்களா, அது ஒரு பக்கம் அப்படியே இருக்குது. இன்னொரு பக்கம் நேற்று வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதை ஃபில்டர் பண்ணி எடுத்து ஊற்றி வச்சிடலான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிச்சன் வேலை க்ளீனாக முடிக்கணும், குயிக்காக முடிக்கணும் அப்படின்னா மெயினாக ஃபஸ்ட்டு வந்து கட்டர் கரெக்டாக இருக்கணுங்க. நம்மளுக்கு அந்த சாப்பிங் போர்டு கரெக்டாக இருக்கணும். அந்த நைஃப் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து எப்போவுமே நல்லா வந்து ஷார்ப் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு கட்டிங் ரொம்ப முக்கியம். சீக்கிரமாக வேகமாக கட் பண்ணோம் அப்படின்னா அந்த கத்தி நல்லா வந்து ஷார்ப்பாக இருந்தால் தான் சீக்கிரம் வேலையாகும். அதே மாதிரி நம்மளோட கேஸ் வந்து கண்டிப்பாக ஒரு 1 இயர்க்கு ஒன்ஸ் ஆச்சும் நம்ம சர்வீஸ் பண்ணிடணும். அது நல்லா வந்து சர்வீஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா தான் அது வந்து கரெக்டாக நல்லா வந்து அந்த தீயெல்லாம் கரெக்டாக எரியுமே. இல்லைன்னா வந்து சில இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த கேஸ் வந்து எனக்கு வந்து எரியும். பட் வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் ஆனாலும் அது வந்து சமையல் வந்து ஆகிட்டே இருக்கும் அந்த மாதிரி. அதனால வந்து நம்ம இதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். கேஸை வந்து நீட்டாக வந்து வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதை சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக வேலை முடியும், குயிக்காயிரும். நம்ம ஏதாச்சும் சமைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் குயிக்காயிரும். அதே போல் கத்தியும் வந்து ஷார்ப் பண்ணும். அதை ஷார்ப் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா நைஃப் ஷார்ப்னர்லாம் இருக்குது. அந்த மாதிரி நான் வாங்கி வச்சுருக்கேன். அது சும்மா ஒரு 2 முறை தீட்டினா அப்படின்னா செம ஷார்ப் ஆகிடும். டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணிடுவேன். கேரட் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் பெரிய கத்தியாக வச்சுருக்கோம். ஸோ நைஃப் வந்து பெரிய நைஃப் இருந்தது அப்படின்னா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன நைஃபாக இருந்தது அப்படின்னா பிடிக்கிறதுக்கு நமக்கு அந்த கை வந்து வலிக்கும். ஸோ நம்ம பெருசாக தான் யூஸ் பண்ணுவோனேங்க. இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலில் ஒன்றும் போடலை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஒரு துண்டு தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஆலுவேரா வந்து பெட்டல்ஸ் வந்து 4 பெட்டல்ஸ் வந்து சேர்த்துருக்கேன் நான். 4 பெட்டல்ஸ் வந்து நல்லா வந்து மேலே இருக்கிற ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணி அதை வந்து சேர்த்துருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபைனலாக நம்ம ஃபில்ட்ரு பண்ண பிறகு பச்சை கற்பூரம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து நசுக்கி அதில் விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா ஊறிடும். ஏன்னா வந்து அந்த பச்சை கற்பூரம் வந்து நம்மளோட அந்த ஸ்கேல்பில் போயிட்டு ஊறுச்சு அப்படின்னா அந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு அந்த முடியை வந்து நல்லா வளர்கிறதுக்கு உண்டான அந்த தூண்டுதல் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து பச்சை கற்பூரம் வந்து ஆட் பண்ணி பாருங்கள் உங்களோட ஹேர் ஆயிலில், ரொம்பவே சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வீக்லி ட்வைஸ் ஆச்சும் ஹேர் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். வாரத்துக்கு ஒரே முறை நம்ம ஹேர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக ஹேர் ஃபால் இருக்க தான் செய்யுமே. அது வந்து வேறு வழியே கிடையாது. நம்ம எவ்வளோ தான் காசு கொடுத்து ஹேர் ஆயிலு, ஷாம்பு இதெல்லாம் யூஸ் பண்ணால் கூட நாம் மெயின்டைன் பண்ணுறது தான் நம்மளோட ஹேர் வந்து பாதுகாக்க முடியும்.
இப்போ சம்மருங்கிறதுனால கெட்டிலுக்கு வேலை இல்லை, எடுத்து வச்சிட்டேன். இல்லைனா கெட்டிலில் கண்டிப்பாக சுடு தண்ணி ஆகிட்டே இருந்தது அப்படின்னா கடகடன்னு வேலையாயிருங்க. கெட்டிலில் சூடு பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம பொரியல் பண்ணுறோம் அப்படின்னாலும் அந்த சுடு தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லை கிரேவி பண்ணுறோனாலும் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ அந்த மாதிரி சுடு தண்ணி யூஸ் பண்ணுறப்ப நம்மளோட வேலை வந்து ரொம்ப குயிக்காயிரும். இப்போ நம்ம கெட்டிலில் சுடு தண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு நம்ம கெட்டிலில் இருக்க ஹாட் வாட்டர் ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு 2 நிமிஷத்தில் விசில் வந்துடும். ஸோ அந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணுவேன். இப்போ வந்து சம்மர் டைமுங்கிறதுனால கெட்டிலை தூக்கி வச்சுட்டேன். பாப்பா வந்து கேக் பண்ணுறமா அப்படின்னா கேக் பண்ணாமல் ஒரு களி உருண்டை மாதிரி பண்ணி வச்சுருக்கா. இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு வந்து ட்ரை பண்ணி இப்போ ஓரளவுக்கு பெட்டராக வந்திருக்கு. கொஞ்சம் பஃபியாக வரல, அந்த பேக்கிங் சோடா கம்மியாக போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். அவளே ட்ரை பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதனால தான் அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன தான் நாம் கற்றுக் கொடுத்தாலும் சில விஷயங்கள் மற்றவங்க சொல்லி தெரிஞ்சுக்கிறத விட நம்ம அனுபவத்து மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது லைஃப் லாங் நம்ம மறக்கவே மாட்டோம். கிச்சனில் வந்து பாத்திரம் கழுவிட்டே இருந்தேங்க. ஒரு அம்மா மேலே வரைக்கும் வந்துட்டாங்க. என்னம்மான்னு கேட்டால், நாட்டுக்கோழி முட்டை வாங்கிட்டு வந்திருக்கேம்மா, எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வாங்கிக்கோங்கன்னாங்க. இல்லைம்மா வேணாம் அப்படின்னாலும் கேட்கவே இல்லைங்க. அவ்வளோ கம்பல் பண்ணி எவ்வளோன்னு கேட்டால் 16 ரூபான்னு சொல்கிறாங்க நாட்டுக்கோழி முட்டை. நான் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே லோக்கலில் வந்து வாங்குவேன், 10 ரூபான்னு தான் வாங்குவேன். நீங்கள் என்ன இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்களேன்னாங்க. டக்குன்னு சரி ஓகேம்மா நீ 10 ரூபாய்க்கு தான் வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. அப்போ 16 ரூபா சொல்லி 10 ரூபாய்க்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 12 ரூபான்னு வேறு சொன்னாங்க. நான் 12 ரூபாலாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னேன். ஆல்ரெடி நான் முட்டை வாங்குறவங்ககிட்டயே வாங்கி வச்சுட்டேன், வேணான்னா கூட கேட்கவே இல்லை. நான் மேலே மாடி வரைக்கும் ஏறி வந்துட்டேன். ஒரு 10 முட்டையாச்சும் வாங்கிக்கோமான்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஒரே ஒரு 5 முட்டை மட்டும் வாங்கி வச்சுட்டேன். ஆல்ரெடி வந்து பிராய்லர் கோழி முட்டை வாங்கி வச்சது அப்படியே இருக்குது. அப்பா வந்து போன வாரம் வந்தார், அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனார். எல்லா வேலையும் முடிஞ்சது பாருங்கள். சாம்பார் நைட்டு வச்ச சாம்பார் கொஞ்சம் இருக்குது. ஒயிட் ரைஸில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அது இருக்குது. 2 பொரியல் பண்ணியாச்சு. வேர்க்கடலையை வந்து அவிச்சு வச்சுட்டேங்க. எல்லா வேலையும் முடிஞ்சது. இட்லி ஊற்றி வச்சுட்டேன். எல்லா வேலையும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஃபைனலாக வந்து பாத்திரம் கழுவி எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே பால்கனியில் வச்சுட்டேன். பூஜையும் முடிச்சிட்டேன்.
வேலை செய்கிற கஷ்டமே தெரியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சோடனே எஃப்எம் போட்டு விட்ருவேன். காலையில் சுப்ரபாதம் ஸ்டார்ட் ஆகிட்டு நிறைய ஸ்டோரி சொல்லுவாங்க. அது சொல்லிவிட்டு அப்புறம் வட்டார செய்திகள் கேட்டு நிறைய வந்து சாங்ஸ் போட்டு விடுவாங்க. அதெல்லாம் அப்படியே கேட்டுக்கிட்டே வேலையை முடிச்சிடுவேன். கிட்டத்தட்ட காலையில் ஒரு நான் 5 மணிக்கு நம்ம கிச்சன் வேலை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 8, 8:30 வரைக்கும் நம்மளுக்கு அப்படியே கிச்சனில் சரியாக இருக்கும். அவ்வளோ நேரம் நம்ம எதையுமே கேட்காம அமைதியாக செஞ்சிட்ருந்தோம். வீட்டில் யாராச்சும் ஏதாச்சும் பேசிகிட்ருக்காங்க அப்படின்னா டென்ஷன் ஆயிடுவோம். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம எஃப்எம் போட்டு விட்டுட்டு ரொம்ப பெஸ்ட்டானது. நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து ஏதாச்சும் வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி நம்ம ஏதாச்சும் சாங்ஸ் போட்டுட்டு அதை கேட்டுக்கிட்டே வேலை பண்ணலாம். அந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணுவேனே. எல்லாரையும் முடிச்சுட்டு எல்லாரையும் ஸ்கூலுக்கு பேக் பண்ணி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். நானும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறேங்க. என்னோடய டெய்லி ருட்டீன் இப்படி தான் இருக்குமே. என்னோடய வேலைகளை நான் இப்படி தான் மேனேஜ் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். வீடு பெருக்கி பாப்பா கொடுத்துட்டா.
அப்போ குட்டி பூஜை ரூமில் சாமிக்கு எல்லாத்துக்கும் பூ வச்சுட்டு தண்ணியெல்லாம் மாற்றிட்டு உருளியில் பூவெல்லாம் வச்சுட்டு கிளம்பியாச்சு.
எங்களோட டெய்லி ருட்டீன் இப்படி தாங்க இருக்கும். வீடும் இப்படி தான் மெயின்டைன் பண்ணுறேன்னு. வீடு நீட்டாக வச்சுக்கிறது, கிச்சனை நீட்டாக வச்சுக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய வேலையே கிடையாது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கோட எல்லா வேலையும் நம்ம வந்து பர்ஃபெக்டாக பண்ணோம் அப்படின்னா இது எல்லாமே நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து நம்ம மெய்டு வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. வீட்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். நாமளும் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் வைக்காமல் அந்தந்த வேலையை அப்பப்போ முடிச்சுட்டா ரொம்பவே ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.